viruchagam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். புத்தாண்டு முதல் குதூகலமும் மன மகிழ்ச்சியும் யோகத்தையும் சந்திக்க காத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, ஏன்னா சனி பகவான் அந்த பார்வை 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதுவே மிகப்பெரிய லாபம். அதனால் அப்பேற்பட்ட லாபத்தை அடையக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை, அதாவது 31/12/2023 முதல் 6/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பை பார்ப்போம். அதன்படி உங்கள் ராசியிலேயே புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். ராசிக்கு 2ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவானும் அவரோடு ஜீவனாதிபதியாகிய சூரிய பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி பகவானும், பஞ்சமஸ்தானத்திலே ராகு பகவானும், 6ஆம் இடத்திலே குரு பகவானும், லாபஸ்தானத்திலே கேது பகவானும் அமர்ந்திருக்கிறாங்க. இதுதான் முதல் கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 10, 11, 12 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் சஞ்சரிக்க காத்திருக்கின்றார். அதனால் அந்த பாக்யாதிபதியின் வருகை உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்குற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களே, அனுதினமும் நமக்கு யோகங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தில் முதல் நாள், அதாவது 31/12/2023, அந்த 23வது வருடத்தின் கடைசி நாள் அன்று திதியை பொறுத்தளவுக்கு தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் நட்சத்திரம் ஜெகமாலும் மக நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய தினம் உங்களுக்கு மரண யோகம் வரனால அது ஒரு மத்தியமான நாளாகவே அமைய காத்திருக்கிறது. அடுத்து அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு, அதாவது 1/1/2024 அன்றைய தேதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழுக்கு மார்கழி மாதம் 16ஆம் தேதி. அன்று திதி பகல் 2 மணி வரை பஞ்சமி திதி, அதன் பிறகு சஷ்டி திதி வருகிறது. நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம். அன்று சித்த யோகம் வருகிறதுனால அந்த புது வருட பிறப்பே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக அதாவது பாக்கியாதிபதியோட வருகை அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஏன்னா 9, 10 சேர்றப்ப பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகத்தை இந்த விருச்சிகராசி அன்பர்கள் சந்திக்க காத்திருக்கிறாங்க. அடுத்தபடியாக 2/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை 4 மணி வரை சஷ்டி திதியும், அதாவது தேய்பிறை சஷ்டி திதியும், அதன் பிறகு சப்தமி திதியும் வருகிறது. மதியம் 11 மணி வரை பூர்வ நட்சத்திரமும் அதன் பிறகு உத்தர நட்சத்திரமும் வருகிறது. அன்று அமிர்த யோகம், மிக அற்புதமான தேய்பிறை சஷ்டி, முருகனுக்குரிய சஷ்டி திதி அன்று வருகிறது, யோகமான நாள். அடுத்தபடியாக 3/1/2024 மார்கழி மாதத்து 18ஆம் தேதி அஷ்டமி திதி வருகிறது. அஷ்டமி திதி மாலை 6 மணிக்கு மேலே அஷ்டமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணி வரை உத்திர நட்சத்திரம், அதன் பின்பு ஹஸ்த நட்சத்திரம் வருகிறது. அன்று வந்து மரண யோகம். அன்றைய தினம் இந்திய சுதந்திர போராட்டத்தின் மிகப்பெரிய மாவீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த தினமாகும். அடுத்தபடியாக 4/1/2024, அதாவது வியாழக்கிழமை மார்கழி மாதம் 19ஆம் தேதி அன்று முழுவதுமே அஷ்டமி திதி வருகிறது. அன்று மதியம் மாலை 4 மணி வரை வந்து அஸ்த நட்சத்திரமும் அதன் பிறகு சித்திரை நட்சத்திரமும் வருகிறது. சித்த யோகம். அன்று தேய்பிறை அஷ்டமி திதி. அடுத்தபடியாக 5/1/2024 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நவமி திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம். அதனால் அந்த வெள்ளிக்கிழமை வந்து உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைய காத்திருக்கிறது. ஏன்னா பாக்யாதிபதி விரயத்தில் வந்தாலும் அந்த பாக்கிய விரயங்களாக சுப விரயங்களாக மாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால் அந்த விரயம் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா நிற்கக்கூடியது வந்து பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறனால உங்களுக்கு புத்திரபாக்கியம், குழந்தைகளால் யோகம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக 6/1/2024 இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு. அன்று திதியை பொறுத்தளவுக்கு தசமி திதி, தேய்பிறை தசமி திதி, நட்சத்திரம் வந்து விசாக நட்சத்திரம் வருகிறது, சித்த யோகம். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகளும் திதி வார யோக நட்சத்திர அமைப்புகளும். விருச்சிகராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு பொருளாதாரம் இந்த வாரம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும் அவரை தனாதிபதியாகிய குரு பகவான் பார்ப்பதும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதோட 10ஆம் இடத்து அதிபதியும் சேர்ந்திருக்கனால தொழில் ரீதியாக நல்ல பிரமாதமான வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதே தான் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அது நேரத்தை பொறுத்தளவுக்கு பாக்கியாதிபதியாகிய சந்திர பகவானும் முதல்ல வாரத்தின் துவக்க 2 நாட்களில் வந்து அந்த 10ஆம் இடத்துல அமரும்போது இன்னும் வலுப்பெறக்கூடிய வாய்ப்பு தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தொழில் வியாபாரிகளுக்கு சிறந்த வாரமாக அமைய காத்திருக்கிறது. புது முயற்சிகள் செய்யலாம். இருக்க தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதையும் செய்யலாம். அதே போல் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால், ஏன்னா 12ஆம் இடத்துல வர்றார் இல்லையா சந்திரன், அதனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு சூரியன் செவ்வாய் இணைவு அது 2ஆம் இடத்துல இருந்திருக்கனால உங்களுடைய வாக்கு, அதாவது உங்களுடைய பேச்சு திறமையினால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவரவருடைய சொல்லும் செயலும் நற்பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரம் வந்து உங்களுக்கு உங்களுடைய கனிவான பேச்சுக்களும் எவ்வளோ கஷ்டமான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கையாளும் விதத்திலும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த பலன் நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பல முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தபடியாக உடல் நலம். உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு வந்து கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கனால தேவையில்லாத டென்ஷன், மனக்குழப்பம், அதே மாதிரி படபடப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க விருச்சிகராசி அன்பர்களே. அடுத்தபடியாக மாணவ செல்வங்களே, இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான வாரம். ஏன்னா புத பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கின்றார், சுக்கிர பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அதனால் நல்ல கல்வி யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இப்போ வந்து அரையாண்டு தேர்வு முடிஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் வரக்கூடிய காலகட்டங்கள். இதில் நீங்கள் என்ன ஸ்கோர் பண்ணுறீங்களோ அந்த ஸ்கோர் வச்சு அதுக்கடுத்து வரக்கூடிய முழு ஆண்டு தேர்வில் உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு ஒரு உத்வேகம் அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரமாக அமையும். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தை சற்று ஒத்தி வைத்தால் நலம் தரும். அடுத்தபடியாக பெண்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பது கணவன் மனைவி உறவில் அந்யோன்ய பாவம் மிகுந்து காணப்படும். அதோடு லாபாதிபதியும் சேர்ந்திருக்கனால வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு விருச்சிகராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா ஸ்தலங்களுக்கோ வேறு பிற இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி வந்து சுக்கிரனுடைய அனுக்கிரகம் இருக்கனால பணங்காசு பொருளாதாரமும் உங்களுக்கு நிச்சயமாக நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் 4ஆம் இடத்திலே தாய் ஸ்தானத்தில் சனி பகவான் இப்போ தான் பெயர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறார். அதனால் தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் உங்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களோ அல்லது நண்பர்களோ உங்களால் லாபம் அடையக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்தில் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த வாரம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்ப தேய்பிரையில் வரக்கூடிய காரணத்தினால முதல்ல வந்து சஷ்டியில் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். தேய்பிரை அஷ்டமி திதியில் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கூடிய வாரமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.